எடுத்து பக்கெட்ல போ.
இது பாருங்க, குட்டி ஸ்வாம்பல்.
வேணா பறிச்சுக்கோ. தாத்தா செடி மாதிரியே இருக்கு.
இது தாத்தா தெது இல்ல.
நண்டு பிடிக்க வலை செட் பண்ணலான்னு நினச்சி வந்தேங்க. இங்கே பாருங்கள், வாய்க்காலில் தண்ணி இல்லை. அந்த பக்கம்தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இங்கே எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த பகுதியிலேருந்து எப்போவுமே தண்ணி கொஞ்சம் கொட்டிக்கிட்டு இருக்கும். இங்கே பாருங்களேன், தண்ணி இங்கேருந்து வந்து ஓடவே இல்லை. தண்ணி இந்த பகுதியில் ஓடவே இல்லை. அதனால் இப்போ நான் ஒரு அணையை கட்டிட்டேன். எதுக்காக அணையை கட்டினேன்னு பார்த்தீங்கன்னா, நான் நண்டு பிடிக்க தான் வந்தேன். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு பெரிய பெரிய மீன்கள் கிடக்குங்க. நம்ம அதை பிடிக்க முயற்சி பண்ணுவோம். நல்லா அது வந்து நறுவன்னு சொல்லுவாங்க, அந்த மீன் கிடக்கு.
நீங்கிட்டு வா அம்மா, உன் மூஞ்சில ஊத்திடுவாரு. அப்படி என்ன 1 கிலோ சைஸுக்கு மீன் பாத்தீங்களா என்ன?
ஒரு கிலோ சைஸ்லாம் இல்லை, 1 கிலோ சைஸ்.
நேரம் அதுவும் போயிருக்கும் சரி மீன்.
இந்த இடத்துல அது போனுச்சுன்னா நல்லா தெரியும்.
அடுத்தடுத்து போய்
இவ்வளோ பெருசுன்றாங்களா, ரெண்டு மீன். சரி,
கல்லலுக்குள்ள
கண்டு
என்ன 1000 லிட்டர் தண்ணி அள்ளி ஊத்திட்டீங்க போல.
இங்க மீன் ஓடுது, குட்டி குட்டி மீன் ஓடுது.
எங்கம்மா?
நின்னடி பார்த்தா தரேன் அம்மா.
அப்பா நெல்லு
குதிக்குது, அப்பா விட மாட்டாரு உன்னைய பிடிக்க. எங்க பாரு, இங்க பாரு, பிடிச்சிக்க. நின்னுங்கிறாரு. அவ மூஞ்சில ஊத்திடுவீங்க போல. வாயில மண்ணு போயிடுச்சான்னு. இங்க பாரு பாப்பா, பாப்பா பாப்பா, இந்த எடுத்துட்டு போ.
இது செத்து போயிடுச்சு, விட்டுல
இந்த இதை எடுத்துட்டு போ மொத, அதை விடு.
செத்து போயிடுச்சு.
இதை தூக்கு, தூக்கிட்டு ஓடு.
காத்து
பாம்பா இருக்க போகுது பாப்பா. உள்ள போடு, பறந்துரும் பறந்துரும் பாப்பா.
அங்கே பாரு,
நின்னு நின்னு நின்னு
பெரிய மீன்,
எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்க போ.
சிலேபி கெண்டை.
பெரிய மீன் மாட்டிக்கிச்சு. இன்னொன்னு மீன் மாட்டிக்கிச்சு.
இங்கிட்டு வாய்க்காலுக்குள்ள தூக்கிட்டு வராத, தூக்கிட்டு போ, எந்திரிச்சு போ.
தண்ணி ஊற்றிடுவா.
அங்கிட்டு கொஞ்சம்
அம்மா இருக்குது, இதில் மீன் குட்டி இருக்குது. எங்கிட்ட இறங்கும்? இந்த அங்கிட்ட ஒன்று துள்ளி துள்ளி வருது குட்டி.
இந்த மீனெல்லாம் பொறுக்கி வச்சுக்கோ. பிடி பிடி, நீ தான் பிடிக்கணும். கை ஆனா பாக்ஸ்ல இருக்க மீனை எடுக்காத, சரியா?
இங்கே பாரு.
முடிக்கோ.
நான்
ஐயோ எடுத்து போடு, எடுத்து போடு.
ஏன் பாப்பா முள் இருக்கும் பாப்பா அதில். அம்மா சிலேபி கெண்டை முள் இருக்கும், முள் இருக்கும் அம்மா.
பிடிக்க. 1/4 கிலோ இருக்கும்ல.
காய்க்கலாம் இருக்கும்.
அதுல போட்டேன்னு இப்ப ஓடி போயிரும். கடைசியா பெரிய மீன் ஒண்ணு இருக்கான், அதை புடிச்சிட்டு போடலாம். அங்க போகாத, அப்பா உன் தலையில மூஞ்சில தண்ணி ஊத்திடுவாரு.
என்னன்னு இன்னும் கொஞ்சம் தண்ணி தான்.
இன்னும் ஒரு மீன்ரா பெருசு.
பாப்பா பிடிக்க ட்ரை பண்ணு. அவ பிடிக்க மாட்டாங்க. பிடிச்சு பிடி, பிடிச்சு பிடி, பிடிச்சு பிடி. ரெண்டு கை யூஸ் பண்ணு. ஆ குட் குட்.
நல்லா அமுக்கி பிடி, லூஸ் விடாத.
இந்த நல்லா ரெண்டு கை விரிச்சு போடு. இங்கிட்டு வா.
தள்ளு தள்ளு தள்ளு
மீன் வருதான்னு பார்த்து சொல்லுங்க எல்லாரும்.
வரல.
இந்த இருக்கு பாரு, பிடிச்சிரு.
தள்ளு தள்ளு. இருட்டு பாப்பா, இருட்டிடுச்சுன்னா பிடிக்க முடியாது.
வாங்கிட்டு வா, அப்புறம் இருக்கட்டும்.
நவருங்க. இந்தானுங்க,
பிடிச்சிங்களா? அவ விட்டுருவா, அவ விட்டுருவா, விட்டுருவா, விட்டுட்டா, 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 விட்டுட்டா.
தள்ளிக்கிட்டு போ.
நீங்க பிடிங்க, நீங்க பிடிங்க. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, நான் உனக்கு இங்கிட்டு தரேன், வா.
யா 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 யா.
போடு. இங்க வா, இங்க வா, ஜம்பிங்.
தள்ளி போ, தள்ளி போ.
இங்க ஜம்ப் பண்ணுது பாரு. தூக்கு, அதுதான். நல்லா பிடி கையை. ஆ அப்படி பிடி. இங்க வா, போடு, இங்க போடு.
இந்த பார், வா, டா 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 டா.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
வந்தது ஜம்ப் பண்ணிருச்சியா?
ஏ வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை,
இங்க கூட சம்திங் ஏதோ விழுந்துச்சு. இன்னும் ஊத்திருங்க விறுவிறுன்னு, இருட்டுது.
இல்ல இல்ல பாபுஷ்மார்.
இல்ல பூபேஷ்குமாரா சொல்லுங்க.
இல்ல பாபுஷ்மார்.
அங்க பிளிங்கா.
முக்கா எங்கடா போய் ஒளிவ?
மழை வருது.
அம்மா தந்தாமா. இத பிடி, இத பிடி, இத.
வருது.
இருடா இருடா இருடா.
My God. சொல்லுங்க, இதுக்கு தான் இவ்வளோ வேலை.
பா
மழை வந்துருச்சு.
ஆமாம், ரெண்டு கலண்டுருச்சுங்க. நல்ல வேலை வாங்கிடுச்சுங்க. ஆமாம், நீ பிடிக்கிறியா?
அம்மா நான் விட்டு வார்த்தை.
விட்டுருவியே? இங்கிட்டு வா.
பாப்பா அப்பாவை குத்திச்சா?
ஒன்றும் அப்பா பிடிக்காத பாப்பா, அதை சிலேபி கண்ட முள் ஜாஸ்தி. குட்டி மீன் தானே எடுக்கலாம்.
ரெண்டு கையில அப்படியே போட்டு அமுக்கு. இதுல கூட ஒரு மீன் இருக்கு. போச்சா?
பைய காத்து குத்து.
எடுத்து பக்கெட்ல போட்டுருங்க.
அம்மா வாரி வெளியே ஊற்றுற கேமரா
இந்தங்க கவர்ல போடுங்க.
கையில் பிடிக்காத. அதை
அப்புறம் எப்படி பிடிப்பீங்க?
கொண்டா கொண்டா கொண்டா.
இது நிறைய மீன் இருக்கு.
ஏய் விரிச்சிருது வர்றக்கே.
அம்மா காத்துவா.
ஊற்ற போகிறேன். இதில் தான் இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
போதுங்க. இல்லை போங்க.
ஏய்.
குட்டி குட்டியா ஓடுது. குட்டி குட்டி நிறைய ஓடுது. முது முதுன்னு ஓடுது.